om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, இந்த murugan இப்போதே உனக்கு சத்தியம் பண்றேன். நான் சத்தியம் பண்றது நடக்கும் நம்புனா மட்டும் என் வார்த்தைகளை நீ கேளு. அப்படி இல்லாட்டி நீ என்னை கேட்கவும் வேணாம், என்னை பார்க்கவும் வேணாம். நம்பிக்கையோடு என் வார்த்தைகளை கேட்பவர்களுக்கு மட்டும் நிச்சயம் வாழ்க்கையில அதிசயம் நடந்தே தீரும். தோல்விகளையும் துயரத்தையும் கண்டு துக்கப்பட்டு வருத்தப்பட்டு வாழும் உன் வாழ்க்கையில இதுக்கு மேல உன்னை கஷ்டப்படக்கூட விடக்கூடாதுன்னு தான் உனக்கான அதிசயத்தை நடத்தி கொடுக்க வந்திருக்கேன். நீ சந்திச்ச கஷ்டங்கள் எல்லாமே ஒன்னா சேர்ந்து உன் மனசை பிளக்க வைத்திருந்தாலும், உன் மனசு நோகும்படி செஞ்சிருந்தாலும், இப்போது இந்த murugan உன்னை தேடி வந்து விட்டேன் அல்லவா? என் பிள்ளையாக உன்னை தேர்ந்தெடுத்து உனக்கு ஒரு மிகப்பெரிய வரத்தையும் உன் கைகளில் கொடுக்க போறேன். இத்தனை நாளா கஷ்டம் கஷ்டம்னு வாழ்ந்த நீ இப்போது உன் இஷ்டப்படி உன் வாழ்க்கையை சுகமா சொகுசா சந்தோஷமா வாழும்படி நான் செய்ய போறேன். உன் மனச்சுமைகளையும் வருத்தங்களையும் வேதனைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துட்றேன். மனசு நிறைய சங்கடத்தோட வருத்தத்தோட வாழ்ந்து கொண்டிருக்கும் உனக்கு இனி எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி நான் செய்கிறேன். நீ தினமும் எந்த விஷயத்தை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தியோ அதை அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையில சந்தோஷம் உண்டாகும்படி செய்கிறேன். இனி ஒவ்வொரு நாளும் உன் சிக்கல்கள் அனைத்தும் சிதறி போய் உனக்கான நல்லது நடக்க ஆரம்பிக்கும். நீ நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கொண்டே சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே கனவுலக விஷயங்களையெல்லாம் நனவாக்கி கொள்ள தயாராகு. இத்தனை நாளா நீ கேட்ட பிரார்த்தனைகள் உனக்கு தாமதமாச்சே தவிர நான் அதை தடுத்து நிறுத்தலை. உன் பிரார்த்தனைகளையெல்லாம் நிறைவேற்றி இப்போது உனக்கான நல்லதை செய்யத்தான் வந்திருக்கேன். உன் எண்ணங்களை நீ எப்போதும் உயர்வாக வச்சுக்கோ. உன் கலக்கத்தையும் கவலைகளையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு கொடுத்துட்றேன் என் செல்வமே. மனசு சோர்ந்து வருத்தத்தோடு இருக்கும் உனக்கு ஒளிச்சுடராக நான் இருந்து உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி தர்றேன். உன் வாழ்க்கை பயணம் இதோட முடிஞ்சு போக போறதில்ல. இன்னும் இன்னும் நீ வளர வேண்டிய தூரம் நிறைய இருக்கு. நீ வாழ்க்கையில பிரகாசிச்சு ஜெயிச்சு ஜொலிச்சு நிக்க போற. உன் பக்கத்திலேயே இந்த murugan நான் இருந்து உனக்கு தடையாக தடங்களாக இருக்கும் விஷயங்களையெல்லாம் தகர்த்தெறிந்து உன் தோளில் கை வைத்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். நீ எப்போதும் நம்பிக்கையை கைவிற்ற வேணாம். இந்த murugan உனக்கு துணையாக இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்குமேன் செல்வமே. இப்போது இருக்கும் உன் மனச்சுமையையும் பாரத்தையும் இறக்கி வச்சு உனக்கான நல்லதை நடத்தி கொடுத்துட்றேன்.
ஏன் என் வாழ்க்கையில் இவ்வளவு கஷ்டம் இருக்கு, ஏன் இதெல்லாம் சரியாகவே மாட்டேங்குதுன்னு நீ கவலைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் சரி செஞ்சு உனக்கான வெற்றிகரமான வாழ்க்கையை அமைச்சு தரப்போறேன். இனிமே உன் மனசுல எந்த வலியும் வேதனையும் இருக்காது. எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் நான் கொடுக்குறேன். இப்போது உன்னுடைய தைரியத்தை அதிகப்படுத்து, மனசு சந்தோஷமா மாத்திக்க முயற்சி செய். கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா உன்னை மிகப்பெரிய நிலைமைக்கு நான் உயர்த்திடுறேன் என் செல்வமே. பொறுமையோட அமைதியோட வாழ்க்கையை ஜெயிக்க முடியுன்ற தன்னம்பிக்கையோட இரு. இது மூணும் உனக்குள்ள இருந்தாலே, அதாவது அமைதியும் பொறுமையும் தன்ன தன்னம்பிக்கையும் உனக்குள்ள இருந்தாலே நீ பாதி ஜெயிச்ச மாதிரி தான் என் செல்வமே. இந்த murugan எப்போதும் உன்னை எதற்காகவும் வெற்றி அடையாமல் விட்டு வைக்க மாட்டேன் என்பதை புரிஞ்சுக்கோ. நீ அனுபவிச்ச எல்லா வேதனைகளையும் தாண்டி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். நீ வலுவுள்ள பலமுள்ள வெற்றிகரமான ஆளாக மாறப்போற. நீ சந்திக்கும் எல்லா கஷ்டங்களையும் தாண்டி உனக்கான வெற்றியை ஒளிமயமாக தரப்போறேன். உன் நண்பர்களும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய வட்டாரமும் உறவுகளும் பக்கத்து வீட்டுக்காரங்களும் அக்கம் பக்கத்தவரும் என யாருமே உன்னை சரியா புரிஞ்சுக்கலாட்டியும் உனக்கான பாதையை புரிந்தவனாக, உனக்கான நல்லதை செய்பவனாக, உன்னை புரிஞ்சுக்கிட்டவனா இந்த murugan இருக்கிறேன் அல்லவா? நீயே சோர்ந்து போனாலும் இந்த murugan உன்னை சோர்ந்து போக விடமாட்டேன். உன் தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து உனக்கான வெற்றியை உன் கைகளை ஒப்படைப்பேன். இப்போது மன தைரியத்தோட மகிழ்ச்சியோட வாழ தயாராகு. உன் ஆத்மா வெற்றிகரமான பயணத்தை வாழும்படியும் உன் மனசு மகிழ்ச்சியால் நிரம்பும்படியும் இந்த murugan உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வாழ்க்கை ஒரே மாதிரி எப்பவுமே இருக்காது. கூடிய சீக்கிரம் அது மிகப்பெரிய மாற்றத்துக்கு உட்படுத்த போறேன். என்ன தடை வந்தாலும் எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் இந்த murugan உன் கூடவே இருக்கேன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ. நான் உன் பின்னால் இல்லை, உனக்குள்ளேயே உன் மனசுக்குள்ளே இருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. அதனால எந்த பிரச்சனையும் நீ தனியாக எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உன் கூடவே இருக்கிற நானே உனக்கு துணையாக இருந்து வழிகாட்டி எல்லாத்தையும் சரி செஞ்சிருவேன் என் செல்வமே. இப்போது நீ போகும் பாதையில நீ வாழுகிற வாழ்க்கையை உனக்கு சரி செஞ்சு எல்லாமே நல்லபடியாக நடக்கும்படி நான் செய்ய போறேன். நீ அமைதியாக இருந்தாலே உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி கொடுத்துருவேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு நல்லதே நடக்கும்படி நான் செய்ய போறேன். உன் வாழ்க்கை நீ எதிர்பார்த்தது போல இல்லை, உனக்கு பிடிச்சது போல இல்லைன்னு கவலைப்படாத. கூடிய சீக்கிரம் உனக்கான சரியானதை நான் உருவாக்கி தர்றேன். உன் இதயத்தில் இருக்கும் கலக்கத்தையும் குழப்பத்தையும் கவலைகளையும் போக்கி எல்லா வகையிலும் உனக்கு நல்லது நடக்கும்படி நான் வழிகாட்ட போறேன். நீ எப்போதும் வாழ்க்கையை பற்றி யோசிச்சு வருத்தப்படாதே. இனி நடக்கப் போவது ஒன்றும் ஒன்றும் உன் வாழ்க்கைக்கான தெளிவை தரும் என் செல்வமே.
இதுவரைக்கும் நடந்ததெல்லாம் ஏன் நடந்தது, எதுக்காக நடந்ததுன்ற அந்த புரிதல் உணர்வை உனக்கு தரப்போறேன். இப்போது நீ எல்லா விஷயங்களையும் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு, ஓ இதுக்காக தான் அன்னைக்கு அப்படி அந்த விஷயம் நடந்துச்சா, அப்போ எல்லாமே நம்ம நன்மைக்காக தான் நடந்திருக்குன்ற உண்மையை புரிந்து கொள்வாய் என் செல்வமே. நீ தனி ஆளாக இருந்தாலும் உனக்கு நிழலாக நான் எப்போதும் இருப்பேன். நீ போகும் வழியெல்லாம் உனக்கான விஷயங்களை சரி செஞ்சு மெதுவாக சுத்தப்படுத்தி உனக்கான நல்லதையும் நடத்தி கொடுப்பேன். நீ எப்போதும் எதுக்காகவும் மனம் சோர்ந்து போகாதே, தைரியமாக இரு. இன்னும் இன்னும் உனக்கு கூடுதல் சக்தியை கொடுத்து உன் மனசை அமைதிப்படுத்தி நீ நிம்மதியா நல்லபடியா வாழும்படி நான் செய்கிறேன். நீ மற்றவங்களுக்காக எத்தனையோ முறை என்னென்னவோ விஷயங்களை விட்டு கொடுத்துருக்க, அது எதுவுமே வீணா போகாது. இப்போதே உன்னை ஆசீர்வதிச்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நடத்தி கொடுக்குறேன். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றம் வரும்படியும் நான் செய்ய போறேன். நீ எதுக்காகவும் அவசரப்படாத, பயப்படாதே, சோர்ந்து போகாதே என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கை தடுமாறிக்கிட்டு இருந்தாலும் இப்போது உன்னை துணிந்து எழுந்து நிற்க வைக்க போறேன். ஏன் முன்னால என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக வந்து நிற்கும். இனி எல்லாவற்றையும் நல்லபடியாக பெற்றுக்கொண்டு வாழ்க்கையை மகிழ்ச்சியா வாழ தயாராகு. உனக்கு துணையாக இருக்கும் உன் அப்பன் முருகனே உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களும் நல்லபடியா நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக நடக்கும்படி செஞ்சு தர்றேன். என் செல்லப்பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ எந்த முடிவை எடுத்தாலும் இறை நம்பிக்கையோட முருகா சரணம்னு சொல்லிக்கிட்டே செய்யி. அந்த முடிவை அதை சிறப்பாக செயல்படுத்தி நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவதற்கான பொறுப்பை என்கிட்ட விட்டுடு என் செல்வமே. என்னை நம்பி நீ செய்யும் எந்த காரியமும் ஒருபோதும் தோத்து போகாது, தோல்வியை தராது. நல்ல மனசு உள்ள என் செல்ல பிள்ளையான உனக்கு எல்லாவற்றையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் நிச்சயம் கொடுப்பேன். இப்போது நீ அனுபவிக்கும் சோதனைகளை எல்லாம் நான் தான் விளையாட்டா உனக்கு நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால என்ன நடந்தாலும் எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்க வேணாம். ஏன்னா எதையுமே ரொம்ப யோசிச்சு ஆராய்ச்சி பண்ணினா நீ குழம்பி போவாயே தவிர வாழ்க்கையில நிம்மதி இல்லாம போயிடும். உன் வாழ்க்கைக்கு இந்த murugan நான் தானே பொறுப்பா இருக்கேன். என் பொறுப்பில் உள்ள என் பிள்ளையான உன்னை நல்ல வழியில வழி நடத்தி வாழ்க்கை எனும் பெருங்கடலை கடக்கச் செய்து உனக்கான நிச்சயம் வெற்றியை உன் கைகளில் ஒப்படைப்பேன். நீ எப்போதும் வாழ்க்கையை பார்த்து திகைச்சு பயந்து போக வேண்டாம். என் அன்பு பிள்ளையான உனக்கு எல்லா வகையிலும் வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். என் அப்பன் murugan எனக்கு துணையா இருக்காரு. நான் செய்கிற எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. அவர் நிச்சயம் எனக்கு நல்லதை தருவார்னு நம்பு. நீ எதை எதிர்பார்க்குறியோ எதை ஆசைப்படுறியோ அதை உனக்கு சிறப்பாக செஞ்சு தரேன்.
எப்போதும் வாழ்க்கையில அது கிடைக்கல, இது நடக்கலைன்னு புலம்பிக்கிட்டே இருக்காதே. உனக்கு எது வேணுமோ, எதை தரணுமோ, எந்த லட்சியத்தை அடைய விரும்புகிறாயோ அதை நிச்சயமா கூடிய சீக்கிரம் உன் கைகளை ஒப்படைக்கிறேன். அதற்கான மாபெரும் மாற்றத்தை தான் இப்போது அதிசயமாக நிகழ்த்தப் போகிறேன். இன்னும் சரியாக பத்து நிமிஷத்துல அந்த திடீர் மாற்றம் உன் வாழ்க்கையில நிகழ்ந்து இது எப்படி நடந்துச்சு நீயே ஆச்சரியப்படும் அளவுக்கு அதிசயம் நிகழப்போகிறது. எல்லாவற்றையும் உனக்கு சிறப்பாக நான் செஞ்சு கொடுக்கிறேன். நீ செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம், எதுக்காக செய்கிறோன்ற யோசனையோட தெளிவோட செய்ய பழகு. தவறுகளை ஒத்துக்கிற தைரியமும் அதை திருத்திக்கிற பக்குவமும் பெற்ற என் செல்ல பிள்ளையான நீ வெற்றி பெறுவதற்கான நாள் வெகு தூரத்தில் இல்லை என் செல்வமே. மனசை அமைதியாக்கி கண்களை மூடி உன் வாழ்க்கையை நினைச்சு பாரு. இங்கு யாருக்கும் எதுவும் நிரந்தரம் இல்லை. அதே போலதான் உன் கஷ்டங்களும் கவலைகளும் கூட நிரந்தரம் இல்லாததாக உன்னை விட்டு விலகி போயிடும். கூடிய சீக்கிரம் நீ வாழ்க்கையில வெற்றி பெறுவாய். மத்தளத்துக்கு கூட ரெண்டு பக்கம் மட்டும்தான் இடிபடும். ஆனா என் பிள்ளையாகிய உனக்கு எல்லா பக்கங்களிலிருந்தும் தொல்லைகளும் பிரச்சனைகளும் வர்றத நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். நீ பொறுமையோடு அதை சமாளிக்க முயற்சி செய்வதால் இந்த murugan உனக்கு துணையாக இருக்க முயற்சி முடிவெடுத்துட்டேன். உன் வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றி உன் கடுமையான கஷ்டங்களையும் வருத்தத்தையும் போக்கி உனக்கான நல்லதை நான் செஞ்சு தர்றேன். நீ எப்போதும் எதுக்காகவும் அழுகாதே. கூடிய சீக்கிரமே உன் தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி உனக்கான நல்ல வழிகளை நான் உருவாக்கி தரப்போறேன். உன் தலையை வருடி கொடுத்து உன்னை அள்ளி அரவணைச்சு உன் கைகளில் உனக்கான வெற்றியை தரப்போறேன். உன் கவனம் முழுவதையும் உன் எண்ணத்தையும் உன் இதயத்தையும் என்னை நோக்கி திசை திருப்பு. உன் உடலை வருத்தி நீ எதுக்காகவும் கவலைப்படணுன்ற அவசியம் இல்லை. முருகா எனக்கு இதை செஞ்சு கொடுங்கன்னு உத்தரவு போட்டாலே, வேண்டுகோள் வச்சாலே, கட்டளை இட்டாலே அது அனைத்தையும் நான் சிறப்பாக உனக்கு செஞ்சு கொடுத்துருவேன். எப்போதும் என் மேலே நம்பிக்கையோடு இருந்தீன்னா உன் நம்பிக்கைக்கேற்ற நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுத்துருவேன். நீண்ட காலமாக நீ என்னிடம் ஏங்கி வேண்டி விரும்பி கேட்ட அனைத்தும் உன் கைகளில் வந்து சேரும். நீ எப்போதும் உற்சாகமாக இரு. உன் கர்மாக்களையும் கஷ்டங்களையும் முடிச்சு வச்சு இனி நீ மகிழ்ச்சி பாதையில் செல்லும்படி நான் செய்கிறேன். கூடிய சீக்கிரம் நீ நல்லபடியாக வாழும்படி நான் உனக்கு வழிகாட்டுறேன். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் மிக விரைவாக உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன். உனக்கு தேவையான அனைத்தும் நிச்சயம் உன்னை வந்து சேரும். நீ வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை என் செல்வமே. உன் மனசு குளிரும்படியும் உனக்கு நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். இதுவரைக்கும் நீ அனுபவிச்ச வேதனைகளும் கஷ்டங்களும் என் நெஞ்சை பிழிகிறது. இனிமே அப்படி ஒரு விஷயத்தை நடக்க விட மாட்டேன். என் ஆசீர்வாதத்தை பரிபூரணமாக உனக்கு அள்ளி கொடுத்து எல்லா வகையிலும் நல்லது நடக்கும்படி செய்ய போறேன். om muruga போற்றி, வெற்றிவேல் முருகா போற்றி.